Hi guys, welcome back to my channel Rameshkala official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு cleaningvideo தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி வீடு வந்து atoz ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெண்டு நாளில் varalakshmi pooja வருது. அதுக்காக இன்றைக்கி க்ளீனிங் வேலை எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க க்ளீனிங் வீடியோவில் எப்படி எங்கள் வீடை க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அப்படின்னாவே நம்ம எப்போவுமே க்ளீன் பண்ணுறது ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் தாங்க. இன்னைக்கு நானும் பூஜை ரூம் தான் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ண போகிறேன். விளக்கு எல்லாமே எடுத்து கழுவுறதுக்காக வச்சுருக்கேங்க. பூஜை ரூமை ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிச்சேங்க. ஒட்டடை அடிக்கும்போது ஃபேனை வந்து க்ளீன் பண்ணவே முடியலைங்க. ரொம்ப போராட்டம் எனக்கும் ஃபேனுக்கும். எப்படியோ ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு செவரில் உள்ள ஒட்டடை எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒட்டடை அடிச்சிட்டேன். ஹால்லையுமே நிறைய ஒட்டடை இருந்துச்சு. அதெல்லாமே அப்பப்போ அடித்தாலுமே எப்படியாவது ஒட்டடை பிடிச்சிருது. அதையுமே எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடித்ததுக்கப்புறம் நிறைய பூவெல்லாம் வச்சுருக்கேங்க. அந்த பூவெல்லாமே கழுகி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பேப்பர்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாமே போட்டிருக்கேன். வீடு பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு கசகசன்னு எல்லாத்தையுமே எடுத்து போட்டாச்சு. எல்லாமே துடைக்கணும் அப்படின்றதுக்காக சோஃபா சோஃபா கவர் எல்லாமே துவைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து போட்டிருக்கேங்க. சிங்கில் ஃபுல்லாக பாத்திரம் இருக்குது. வீடே பார்க்க முடியாத அளவுக்கு அப்படியே கச்ச கச கசன்னு இருக்குது. அப்புறம் அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத தான் ஆஃப்டரில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோரணம் வந்து நிறைய போட்டிருப்பேங்க வீட்டில். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வீட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பூவெல்லாம் அலங்காரத்துக்கு தொங்க விட்டுருப்பேன். அந்த மாதிரி அந்த பூவெல்லாமே எடுத்து க வாஷ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sofa cover, pillow cover, bedsheet, dress எல்லாமே துவைச்சி எடுத்துட்டேங்க. ஏன்னா எந்த அழுக்கு ட்ரெஸ்ஸுமே இருக்கக்கூடாது இல்லையா, சாமி நம்ம வீட்டுக்கு வரும்போது. அதுக்காக எல்லாமே துவைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே துவைச்சி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா வேலையுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா பெட் எல்லாமே நீட்டாக எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. வீடுமே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஃப்ளவர்ஸ் எல்லாமே அந்த பூ எல்லாமே கழுகி வச்சுருக்கேன். கழுவி வெளியில் வைக்க முடியாதுங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபாவெல்லாம் தொடச்சி அந்த கவர் எல்லாமே துவைக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. துவைச்சி காய போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்டு எல்லாமே தொடச்சாச்சுங்க. பாத்திரமுமே பார்த்தீங்கன்னா கிச்சனுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அடுப்பு அந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி கிச்சனில் பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ஸ்டாண்டுமே க்ளீன் பண்ணிட்டேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
விளக்கு அதெல்லாம் மட்டும் கழுகுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், நம்ம பூஜை ஸ்டாண்டும் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் சாமி எல்லாமே தொடச்சி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. ட்ரேலாம் ஒன்று ஒன்றா எடுத்து தொடச்சி கழுகி எல்லாமே காய வச்சு எல்லாத்தையுமே மாட்டி வச்சாச்சுங்க. ஃப்ரிட்ஜுமே வேலை முடிஞ்சிச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு படம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பூஜை ஜாமானும் கழுகி எடுத்து வச்சுட்டேங்க. எல்லா வேலையுமே முடிஞ்சு இந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்கே எனக்கு நைட்டு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.